வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டம் என்பது தமிழகமே ஸ்தம்பிக்கும் வகையில் விரைவில் வெடிக்கும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி அறிவித்திருந்த வேளையில் தற்போது வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு போராட்டம் என்பது எப்போது நடக்கும் என்கிற மிக முக்கியமான தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. என்ன அந்த தகவல் என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு கோரி பாட்டாளி மக்கள் கட்சி 12 ஆண்டு காலமாக போராடிக்கிட்டு இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, இதற்கு முந்தைய இருந்த அதிமுகவினுடைய ஆட்சி காலத்துல கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. பின்பு உச்சநீதிமன்றத்தால போதிய தரவுகள் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடஒதுக்கீடு என்பது ரத்து செய்யப்பட்டது. அதற்கு பின்பா திமுகவினுடைய ஆட்சி என்பது இங்க தமிழகத்துல நிலவுது. அவங்க என்ன சொன்னாங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு நாங்கள் நிச்சயமா கொடுப்போம்னு சொல்லி ஏறத்தாழ 3.75 ஆண்டு காலம் நிறைவடைந்து விட்டது. இதுவரையில் அதற்கான எந்தவித ஒரு முன் நடவடிக்கைகளுமே அவங்க எடுக்கல. முன் நடவடிக்கை என்பதையும் தாண்டி சுத்தமா நடவடிக்கை எடுக்கல. தோ ஆணையத்துக்கிட்ட சொல்லிட்டோம், தரவுகளை திரட்ட சொல்லிட்டோம், தோ வந்துரும் தா வந்துரும் சொல்லிட்டு அவர்கள் கண்மூடித்தனமான ஒரு விளையாட்டை காட்டி கொண்டிருந்த தருணத்தில் இறுதியா நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல தெளிவா சொல்லிட்டாங்க, போதிய தரவுகள் அதெல்லாம் தாண்டி இங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியும், அது மாநில அரசாங்கத்தால முடியாது, மத்திய அரசாங்கத்தால மட்டும்தான் முடியும், அதுவரை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமைச்சர் பெருமக்களும் நம்மளுடைய பெரும் முதலமைச்சர் பெருமக்களுமே சொல்லி அவர்களுடைய உரையை நிறைவு பண்ணிட்டாங்க. இத்தனை நாட்களாக இடஒதுக்கீடு கிடைக்கும் கிடைக்கும் என்று வன்னிய சமுதாயமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அமைதி காத்திருந்த தருணத்தில் தான் இதற்கு மேற்பட்டு இவர்கள்ட்ட கேட்டு ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. நாம எத்தனை நாட்கள் தான் கெஞ்சிக்கிட்டு இருக்குது, இதற்கு மேற்பட்டு நாம் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி போராடிதான் இடஒதுக்கீட்டை வெல்ல முடியும் என்கிற தீர்க்கமான முடிவை எடுக்கிறாங்க. இந்த முடிவு என்பது ஊடகங்களிலும் சரி பல்வேறு விவாதங்களும் சரி இருக்கலாம் இல்லாமலையும் போகலாம்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நேற்று தினம் மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்களுடைய ஒரு காணொலி என்பது பெரிய அளவுல யாரும் எதிர்பார்க்காத அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. என்ன அப்படின்னா, இடஒதுக்கீடு என்பது உன் அப்பா வீட்டு சொத்தா, உன் அப்பா வீட்டு சொத்தா நாங்க கேட்கிறோம். நான் எத்தனை தடவை உன்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறது, நான் உன்னை சந்திக்க கோட்டைக்கு வரணுமா, நான் உன்னை வந்து சந்திச்சு சந்திச்சு இடஒதுக்கீடு கேட்கிறேன், எனக்கு அவமானமா இருக்குது, வெக்கமா இருக்குது, நான் எத்தனை முறை வந்து நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களுக்கு ஒரு பகிரங்கமான ஒரு இதை எப்படி சொல்றேனே தெரியல, எச்சரிக்கைனே வச்சுக்கலாம், எச்சரிக்கையை விட்டிருந்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். இறுதியா அவர் சொன்ன ஒரே வார்த்தை, ஐயா சொன்ன ஒரே வார்த்தை, அண்டம் கிடுகிடுங்க, மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்க போகுது, நடக்க போகுது, எல்லாம் தயாரா இருங்கன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை நிறைவு செய்கிறார் ஐயா அவர்கள். அதற்கு பின்பாக ஐயா அவர்கள் பேசிய இந்த வார்த்தை என்பது தலைமைச் செயலகத்துக்கு செல்லுகிறது. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாமே பெரிய அளவுல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. நிச்சயமா அந்த ஐயா வந்து இந்த அளவுக்கு பேச மாட்டாரு. ஐயாவுடைய த டாக்டர் ராமதாஸ் ரிட்டர்ன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது. இடஒதுக்கீடுக்கான போராட்டம் தமிழ்நாட்டில் நடந்தால் 69% இடஒதுக்கீடு என்பது இங்கே ரத்து செய்யப்படக்கூடிய ஒரு பெரும் அவலம் ஏற்படும். அதனால மறுபரிசீலனை ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சீஃப் செக்ரட்டரி, அவங்களுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி எல்லாமே தலைமைச் செயலகத்துல பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தைலாபுரம் பகுதியில இருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னாக்க, இடஒதுக்கீட போராடாம இவங்க கொடுக்க மாட்டாங்க, இந்த அரசாங்கம் கொடுக்காது. நாம இது வரைக்கும் எத்தனையோ முறையை சந்திச்சிட்டோம், அறிக்கை கொடுத்துட்டோம், வலியுறுத்திட்டோம், கோரிக்கையா விடுத்தோம், வேண்டுகோளாவும் விடுத்தோம். ஆனா எந்த அரசாங்கம் கொடுக்கிற மாதிரி தெரியல. நாம இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கலன்னா இடஒதுக்கீடு கிடைக்காது என்கிற சூழல் நிலவுகிறது. ஆகையினால் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முடிவு எடுத்திருப்பதா ஒரு தகவல் வந்திருக்கின்றது. பாமக வன்னியர் சங்கம் இணைந்து என்ன அந்த முடிவு அப்படின்னாக்க, செப்டம்பர் மாதம் வன்னியர்களுக்கான 10.5% உள் இடஒதுக்கீட்டினை அமல்படுத்த கோரி மிகப்பெரியது ஒரு போராட்டம் நடக்கும் என்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தேர்வு செஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். செப்டம்பர் 17 தான் வன்னிய சமுதாயத்தினுடைய இடஒதுக்கீடு போராளிகளுடைய தியாகிகளின் நினைவு தினம். இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது தமிழகத்துல மிகப்பெரியதொரு இடஒதுக்கீடு போர் நாள் என்றுதான் சொல்ல முடியும். வன்னியர்கள் 21 பேர் காக்கை குருவிகள் சுடுவது போல சுட்டுக் கொன்றது அன்றைய அரசாங்கம். ஆக இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த இடஒதுக்கீடை முன்னெடுத்தா சரியா இருக்கும், அப்பதான் வந்து இந்த அரசாங்கத்தினுடைய செவிகளுக்கு உரைக்கும் என்பது போன்ற பல்வேறு ஆலோசனைகளுக்கு பின்பு செப்டம்பர் மாதம் போராட்டம் நடக்கலாம் என்கிற தகவல் வெளிவந்திருக்கிறது. இன்னொரு கூடுதல் தகவல், இதை இந்த தேதி மீன்ஸ் இந்த மாதத்தை தேர்வு செய்யறதுக்கான காரணம் என்னன்னா, மேபி நவம்பர் டிசம்பர்ல உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உள்ளாட்சி தேர்தல் தமிழகத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதற்கு முன்பாகவே தேர்தலினுடைய சட்ட விதிமுறைகள் அமல்படுத்தப்படும். அந்த தருணத்துல எந்தவித ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க கூடாது, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ கூட்டமோ போடக்கூடாது. ஆகையினால இந்த இடைப்பட்ட நேரம், இந்த இடைப்பட்ட காலமா இருக்கக்கூடிய ஆகஸ்ட்லேயே பண்ண முடியாது, இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு. ஏன்னா பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்படுகின்றன இந்த போராட்டத்திற்காக. அப்ப ஆகஸ்ட் மாசத்துல அதற்கான முடிவினை இறுதி செய்து எந்த இடம் எப்படி பண்ண போறாங்க, எந்த மாதிரி பண்ண போறாங்க அப்படின்றதெல்லாமே உறுதி செய்து செப்டம்பர் மாதத்துல இடஒதுக்கீட்டிற்கான போராட்டம் நடக்கலாம் என்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. வன்னியர் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் தயாராக இருங்க.
சில பேர் ஒரு விஷயத்தை மறந்துட்டோம், கேட்கலாம், திமுக வன்னியர் எப்படிமா போடுறான், கலைஞருடைய போட்டோ வச்சுட்டு வன்னியர்கள் எல்லாமே டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய பேச்சை கேட்க வேண்டுமா? டேய், நீ வந்து ஐயாவுடைய பேச்சை கேட்காம போய் குட்டிச்சரா போ போ. இன்னைக்கு நீ திமுக உன்னை மதிக்கிறானா அதுக்கு காரணம் ஐயா தான்டா, ஐயா தான். எல்லாருமே வந்து ஐயா சொல்றதை கேட்கணுமா? கேட்டுதான் ஆகணும். உன் தலையெழுத்து நீ குட்டிச்சோரா போவனா போ, நாங்க கேட்கிறோம். எங்களுடைய சமுதாயம் மேல் வரணும். திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்களை நாங்க வன்னியர்களாவே பார்க்கறது கிடையாது. ஏன்னா உணர்வு மிக்க வன்னியர்கள் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் நிச்சயமாக கலந்து கொள்வார்கள். இது ஏதோ தேர்தலுக்கான உள்ளாட்சி தேர்தல் வருது அதுக்கான போராட்டமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் கிடையாது. இது ஐயா அரசியலுக்காக நடத்துறாரு அதெல்லாம் கிடையாது. அரசியலுக்காக நடத்துனா என்னென்னமோ பண்ணிட்டு போயிடலாம், என்னென்னமோ பண்ணிட்டு போயிடலாம், அதெல்லாம் கிடையாது. அடுத்த தலைமுறைக்காக நடத்தக்கூடிய போராட்டம் அது. எதிர்வரக்கூடிய தலைமுறையினுடைய வாழ்க்கை மேம்படுவதற்காக நடத்தக்கூடிய போராட்டம் அது. போராட்டம் நிச்சயம் வெல்லும் என்கிற ஒரு பெரும் நம்பிக்கையோடு போராட்டத்திற்கான தேதியை எதிர்நோக்கி காத்திருப்போம், தயாராக இருப்போம், போராட்ட களத்தில் இறங்கி வெல்வோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.